பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசுடைய பாதத்தில் வரும்பொழுது தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை பலப்படுத்துகிறார். இன்றைக்கும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தைரியமாக அறிக்கை பண்ணுகிறவர்களாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். மத்தேயு 10வது அதிகாரம் 32வது வசனத்தை பாருங்கள். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மனுஷர் முன்பாக நாம் அறிக்கை பண்ண வேண்டுமாம். ஆண்டவர் இயேசுவை அறிக்கை பண்ணுகிறதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதில் முதலாவது அநேகர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்கிறேன், இருதயத்தில் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்து விடுவார்கள். ஆனால் இருதயத்தில் விசுவாசித்தால் மட்டும் போதாது, வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ரோமர் 10வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்பதாக. இயேசு கிறிஸ்து எனக்காக என்னுடைய பாவங்களை சுமந்து மரித்தார். தேவன் அவரை மூன்றாவது நாள் உயிரோடு எழுப்பினார். அவரே என்னுடைய இரட்சகர், அவர் ஒருவர் தான் என்னுடைய ஆண்டவர் என்கிறத இருதயத்தில் விசுவாசித்து அறிக்கை செய்து ஞான ஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது இயேசுவை நீங்கள் அறிக்கை பண்ணுகிறீர்கள். அதனுடைய விளைவு ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பின் மகிமையை செலுத்தும்படிக்காக நாம் சபையாக கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நாம் அறிக்கை செய்கிறோமா? அதாவது அவரால் நாங்கள் மீட்கப்பட்ட ஜனங்கள், அவர்தான் எங்களை ஆளுகை செய்கிற ராஜா, அவர்தான் எங்களை பராமரிக்கிறவர், பாதுகாக்கிறவர் அப்படி என்கிறது உலகத்துக்கும் சரி, பொல்லாத பிசாசின் ராஜ்யத்துக்கும் சரி, பாவ உலகத்துக்கும் சரி நாம் அதை அறிக்கை பண்ணுகிறோம். பயங்கரமான குழியிலையும் உளையான பாவ சேற்றிலும் நான் இருந்தேன், என்னை அங்கிருந்து அவர் தூக்கி எடுத்து உறுதியான கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே எங்களை நிற்க பண்ணியிருக்கிறார். என்னுடைய நடைகளை தாறுமாறாக அல்ல, செம்மையான வழியில நீதியான பாதையில என்னை நடத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிமையை அவருக்கு செலுத்துகிறோம் நம்ம சபைக்கு வருகிற பொழுதெல்லாம். ரெண்டாவது, எப்படி நாம் இயேசுவை அறிக்கை பண்ணுகிறோம்? நம்முடைய வாழ்க்கையில சாட்சியாக நடக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறோம். வேலை ஸ்தலத்தில், நண்பர்கள் மத்தியில், நம்முடைய சொந்த வீட்டில், அல்லது ஒரு விருந்துக்கு போகிறோம், ஒரு விழாவுக்கு போகிறோம். அங்கே போகும்பொழுது பல நேரங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் போலவே நடந்து விடுவார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத அரட்டைகள், கூத்து, கும்மாளம், போதை, குடி இதெல்லாம் இல்லாமல் விழாவே நடத்த முடியாது, விருந்து பண்ண முடியாது, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க முடியாது என்கிறது போல உலகம் அதை முன்வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற அந்த ஜனங்கள் அவங்க இல்லை, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அவருடைய மகன், அவருடைய மகள் இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், இந்த பாவ வழிகளில் நான் நடக்க மாட்டேன், இப்படி நான் நடந்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறத மனுஷர்களுக்கு முன்பாக நம்ம சாட்சியாக நடக்கும் பொழுது இயேசுவை நீங்கள் அறிக்கை பண்ணுகிறீர்கள். போராட்டத்தின் மத்தியில் போய் கொண்டிருக்கிறேன், கண்ணீரின் பாதையில், ஒரு இழப்பில், ஒரு நெருக்கடியின் மத்தியில் போய் கொண்டிருக்கிறேன். அப்போது கர்த்தர் மேலே நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்கிறத மனுஷர்களுக்கு முன்பாக நம்ம அறிக்கை பண்ண வேண்டுமா? அந்த நேரத்தில் நம்பிக்கையை இழந்து கவலையில், துக்கத்தில், கண்ணீரில் போய்விடும் பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய தேவைகளை சந்திப்பார், என்னை தப்புவிப்பார், என்னை விடுவிப்பார் என்கிறத நம்ம விசுவாசிக்காமல் அவரை மனுஷர்களுக்கு முன்பாக அறிக்கை பண்ணாதவர்களாக ஆகிவிடுகிறோம். அதனால தான் கர்த்தர் சொல்கிறார், மனுஷர்களுக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணுங்கள் என்பதாக. இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கிற நம்பிக்கையை, விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் அறிக்கை பண்ணுவதாகும். மூன்றாவது, முக்கியமாக இந்த மத்தேயு 10வது அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு தம்முடைய சீடர்களை தெரிந்து கொண்டு அவர்களை ஊழியத்துக்கு அனுப்புகிறார். அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அப்போ அதில் தைரியமாக, போல்டாக நீங்கள் என்னை மனுஷர்களுக்கு முன்பாக அறிக்கை பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன், மெய்யான ஜீவனுள்ள தேவன். தேவனுக்கும் மனுஷர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரே மத்தியஸ்தர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர்தான் எனக்காக மனுஷனாக பூமியில் வந்து பாவத்தை, சாபத்தை சிலுவையில் சுமந்து தன்னையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்து அவர் சிந்தின வெளியேறப்பட்ட இரத்தத்தினால்தான், அவருடைய மரணம், அவருடைய உயிர் தெழுதுனால மாத்திரம்தான் இன்றைக்கு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் மீட்பும் உண்டாக முடியும். இயேசு கிறிஸ்துடைய நாமமே அல்லாமல் வேறு எதாலையும் யாராலையும் ரட்சிக்கப்படவே முடியாது அப்படிங்கிறத தைரியமாக அறிக்கை பண்ணும்படிக்காக சொல்லுகிறார். அவர் ஒருவர் தான் பாவத்தையும் பிசாசையும் பாதாளத்தையும் மரணத்தையும் ஜெயித்து மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தவர். அவர்தான் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறவர். இன்றைக்கு பரலோகத்தில் தம் மூலியமாய் சேர்கிறவர்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். வேற யாரும் பரிந்து பேசலை. எந்த தூதர்களும் கிடையாது, புனிதர்களும் கிடையாது, செத்து போன உறவினர்கள் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் எனக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார் என்கிறத தைரியமாக அவரை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவர் சொல்கிறார், என் பிதாவின் சமூகத்தில் நான் அவர்களை அறிக்கை பண்ணுவேன். வேறொரு பகுதியில் பார்க்கும் பொழுது தூதர்களுக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு, தேவையான பலன், தேவையான அபிஷேகம், தேவையான வல்லமை, தேவையான ஆதரவை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு பாதம் கல்லில் இடராதபடி கரங்களிலே ஏந்தி கொண்டு செல்லும்படிக்காக அவர் பண்ணிவிடுவார். ஆகையினால தான் அவர் சொல்லுகிறார், மனுஷர்களுக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவர்களை பரலோகத்தில் பிதாவின் முன்பாக, தூதர்களுக்கு முன்பாக நான் அறிக்கை பண்ணுவேன். அவரை குறித்து அறிக்கை பண்ணுகிறதற்கு அநேகர் கூச்சப்படுவாங்க. மற்றவர்களுக்கு முன்பாக அறிக்கை பண்ணாமல் உலகத்தோடு ஒத்த வேஷம் போடக்கூடிய நிலையிலையும் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் தேவன் நம்மை இயேசு கிறிஸ்துவை எல்லா சூழ்நிலையிலையும் அறிக்கை பண்ணும்படிக்காக அழைத்திருக்கிறார். அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை எங்கும் அவருடைய சுவிசேஷத்தை நாங்கள் அறிக்கை பண்ண எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அவருக்கு நாங்கள் சாட்சியாக பரிசுத்தமான நீதியான பாதையில் நடக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். கர்த்தாவே, சபையாக கூடி வருகிற பொழுதெல்லாம் இயேசு கிறிஸ்து ஒருவரே எங்களுடைய இரட்சகர், ஆண்டவர், மெய்யான தேவன் என்கிறதை பகிரங்கமாக நாங்கள் அறிக்கை பண்ணுகிறபடியினால சபை கூடி வருதலை விட்டுவிடாதபடிக்கு அதில் நிலைத்திருக்க எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். உம்முடைய நாம மகிமை அடைவதாக, உம்முடைய கிருபையை எங்களுக்கு தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.